பாரத் ஜெய் ஸ்ரீராம் இன்றைக்கு தூத்துக்குடி நம்மளுடைய முத்து நகர் சிட்டி அதாவது ஹிந்தில மோதி அப்படிப்பட்ட நகருக்கு நம்மளுடைய மரியாதைக்குரிய மோடிஜி அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணிக்க நம்மளுடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் மரியாதைக்குரிய திரு ரவிஜி அவர்களை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கப்பல் துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய சர்வானந்த சோனாவல்ஜி அவர்களை கப்பல் போக்குவரத்துடைய அமைச்சர் மரியாதைக்குரிய சாந்தனூ தாக்கூர் அவர்களை கப்பல் இணை இணையமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்ரீபத் நாயக் அவர்களை பொதுப்பணித்துறையினுடைய தமிழக அரசாங்கத்தினுடைய பொதுப்பணித்துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய ஏ வே வாலு ஏவா வேலு அவர்களை இந்த பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளே சகோதரர்களே சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு நம்மளுடைய மரியாதைக்குரிய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் பல்லாயிரம் கோடிக்கான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து சென்ற முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள் திருச்சியில திருச்சியில விமான நிலையத்தை தொடங்கி வைத்துவிட்டு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுத்தார்கள் அடுத்து இரண்டே மாதத்தில் இன்றைக்கு நம்மளுடைய தூத்துக்குடியில முத்து நகர்ல கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை இன்று கொடுக்க வந்திருக்கிறார் கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே நம்மளுடைய மரியாதைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு பதினாறு லட்சம் கோடி ரூபாய் திட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்ல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்து இன்றைக்கு தமிழ்நாடு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த தேசமாக இருந்து கொண்டிருக்கிறார் நாடாக இருந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய தேசிய நெடுஞ்சாலைகள் அதே போல சாகர் மாலா திட்டத்தின் கீழே இன்றைக்கு நம்மளுடைய தூத்துக்குடி விமான நிலையம் இன்றைக்கு ஐஎஸ்ஆர்ஓல கூட நம்மளுடைய திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது உலகத்திலேயே முதல் முறையாக சந்திராயன் மூணுல சந்திராயன் பிரிய நம்ம சவுத் போலுக்கு அனுப்பிய பெருமை நம்முடைய பாரத தேசத்திற்கு இருக்கு அதை அனுப்பியவர் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் உலகத்திற்கே இன்றைக்கு ஸ்பேஸ் செக்டர்ல பயனீராக விளங்கிக் கொண்டிருக்கிறது நம்முடைய தேசம் ஆத்மநிர்பர் பாரத் நம்முடைய தேசம் சுயசார்பு பாரதத்தின் கீழே நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரே எண்ணம் ஒரே லட்சியம் இந்த நாடு இரண்டாயிரத்தி நாற்பத்தி உலக வல்லரசாக இருக்க வேண்டும் இந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்க வேண்டும் அதை நோக்கி நம்முடைய பிரதமர் அவர்கள் லட்சியத்தோடு அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள் அவர்களை இன்றைக்கு முத்து நகர் நம்முடைய தூத்துக்குடி நகருக்கு உங்கள் சார்பாக நம்முடைய சார்பாக தமிழக மக்கள் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்போடு வரவேற்று விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்